நான் நிறுத்துற தேவேந்திரர் பிரபாகரன் மகன் seemaan நிறுத்துற தேவேந்தருக்கு மறவர், நாடார், கோணர் எல்லாரும் போட போறியா? மீனவர் எல்லாம் போட போறியா? கருணாநிதி மகன் நிறுத்துற தேவேந்திரருக்கு, ஸ்டாலின் நிறுத்துற தேவேந்தருக்கு நீ எல்லாம் போட போறியா? இதாண்டா முன்னாடி இருக்கிற அரசியல். பிரபாகரன் மகன் seemaan நிறுத்துற மறவருக்கு தேவேந்திரர், நாடார், கோணர், மீனவர், பறையர் எல்லாம் போட போறியா? இல்ல கருணாநிதி மகன் ஸ்டாலின் நிறுத்துறவருக்கு போட போறியா? இல்ல நடிகர் விஜய் நிறுத்துறதுக்கு போட போறியா? இல்ல எடப்பாடி பழனிசாமி நிறுத்துறதுக்கு போட போறியா? எதுக்கு போட போற? இந்த நிலத்தில் உனக்கு நிகழ்ந்த பிரச்சனைக்கு எவன் வந்தான்? உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் பிள்ளை என்னை விட்டு எவன்டா வந்தா உனக்கு? எவன் வந்தான்? உன்னை அடித்தால் இந்த மண்ணே ஒரே ஒருவனுக்கு தாண்டா வலிக்கும், எனக்கு தான். இந்த நிலத்தில் இருக்க இத்தனை பிரச்சனைக்கு காரணம் நாலே பேர். ஒன்னு காங்கிரஸ், பாரதிய ஜனதா, திமுக, அதிமுக. நாலு பேரை தாண்டி இந்த நிலத்தில் ஒரு பிரச்சனைன்னு சொல்றா, கட்சியை கலைச்சிட்டு நம்ம வேற வேலைக்கு போலாம்டா சொல்றா. கச்சத்தீவை கொடுத்தவன் யாரா? அவன். கொடுக்கும்போது வேடிக்கை பார்த்தவரா இவன். தூத்துக்குள்ள துப்பாக்கி சூடு யாரா சுட்டவன் யாரா? அவன். சூட அனுமதிச்சவன் யாரா? இவன். எதையாவது ஒண்ணு சொல்றா. மீத்தேனியத்தை கொண்டு வந்தது யாரா? அவன். கொண்டு வர விட்டவன் யாரா? இவன். கல்வி மாநில உரிமை எடுத்துட்டு போனது யாரா? அவன். எடுத்துட்டு போகும்போது பல்ல கட்டி நின்னவன் யாரா? இவன். இவங்களை தவிர வேற ஏதாவது பிரச்சனை காரணம் இருக்காடா சொல்லு. அதான் போட்டியடா. கருணாநிதிக்கு 20 வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு 20 வருஷம் கொடுத்தா, அதிகாரத்தை கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா ஸ்டாலினுக்கு 5 வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு 4.5 வருஷம் கொடுத்துட்டா, வாழ்ந்து பார்த்துட்டீல. ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை 5 ஆண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனால பாடுறா.